சிவபெருமானின் திருவிளையாடல் புராணம். சங்கப்பலகை கொடுத்த படலம். வங்கியசேகரனின் ஆட்சி பாண்டிய நாட்டில் நடந்தபோது வடக்கே உள்ள காசியில் பிரம்மா 10 அஸ்வமேத யாகங்களை செய்தார். யாகம் முடிந்த மறுதினம் அவர் தனது துணைவியரான சரஸ்வதி, சாவித்ரி, காயத்ரி ஆகியோருடன் கங்கையில் நீராட சென்றார். செல்லும் வழியில் ஒரு கந்தர்வ கன்னி யாழ் மீட்டிக் கொண்டிருந்தாள். அந்த இனிய இசையை கேட்ட சரஸ்வதி தனது வீணை இசையை விட அந்த கன்னியின் யாழிசை இனிமையாக இருந்ததால் தன்னை மறந்து அங்கேயே நின்றுவிட்டாள். இதை கவனிக்காத பிரம்மா மற்ற மனைவியருடன் கங்கைக்கு சென்று விட்டார். அவர்களுடன் இணைந்து நீராடி கரையேறினார். இசையில் லயித்திருந்த சரஸ்வதி அந்த கன்னி தன் இசையை முடித்ததும் தன்னிலைக்கு திரும்பினாள். கணவரும் மற்ற தேவியரும் தன்னை கவனிக்காமல் முன்கூட்டியே சென்று விட்டது பற்றி அவளுக்கு வருத்தம் ஏற்பட்டது. நீராடிவிட்டு கரையில் நின்ற அவர்கள் அருகே சென்ற சரஸ்வதி பிரம்மாவிடம், நான் அந்த பெண்ணின் இன்னிசையில் மயங்கி அந்த இடத்தில் நின்றுவிட்டேன். நான் பின்னால் வருகிறேனா என்பதை கூட கவனிக்காமல் நீங்கள் மூவரும் சென்று விட்டீர்கள். நான் வரும் வரை நீங்கள் கரையில் காத்திருந்திருக்கலாம், இணைந்தே நீராடி இருக்கலாம். ஆனால் சற்றும் என்னை பொருட்படுத்தாமல் நீங்கள் மட்டும் நீராடிவிட்டு கரையேறியது நியாயமா என்று கேட்டாள். அவளது கோபத்தை கண்ட பிரம்மா, நீ சொல்வது வித்தியாசமாக இருக்கிறது. இசைக்கு ராணியே நீதான். நீ இன்னொரு பெண்ணின் இசையில் லயித்து நின்றாய் என்றால் என்னால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? மேலும் முன்னே செல்லும் கணவனின் பின்னால் வருவதுதான் ஒரு பத்தினிக்குரிய கடமை. அதை மறந்து நீ இசையை ரசித்தது மட்டுமில்லாமல் கோபப்படுவது முறையற்றது. எனவே கடமை மறைந்த உனக்கு ஒரு சாபம் இடுகிறேன். உனக்கு 48 வடிவங்கள் இருக்கின்றன. இந்த வடிவங்கள் அனைத்தும் பூலோகத்தில் புலவர்களாக பிறவி எடுக்கும். இந்த 48 பேருக்கும் பூலோகத்தில் உள்ள ஆலவாய் என்னும் மதுரை நகரில் உள்ள சுந்தரேஸ்வர பெருமான் தலைமை புலவராக இருப்பார். அவரது அருளால் உனது வடிவங்கள் ஒன்றிணைந்து மீண்டும் பிரம்மலோகத்திற்கு வருவீர்களாக என்றார். பிரம்மாவின் சாபப்படி சரஸ்வதியின் 48 வடிவங்களும் மதுரையில் புலவர்களாக அவதரித்தனர். அவர்கள் 18 மொழிகளில் தேர்ச்சி பெற்றிருந்தனர். சுந்தரேஸ்வர பெருமானின் பக்தர்களாக அவர்கள் திகழ்ந்தனர். அந்த புலவர்களை சோதிக்கும் வகையில் சுந்தரேஸ்வர பெருமான் ஒரு முறை மற்றொரு புலவர் போல வேடமணிந்து அந்த புலவர்களின் முன்னால் தோன்றினார். புலவர்களே, உங்களை பார்த்தால் புலமையில் மிகவும் தேர்ச்சி பெற்றவர்களாக தெரிகிறது. நீங்கள் இப்போது என்ன பணியில் ஈடுபட்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார். அந்த புலவர்கள் அவரிடம், எங்களுக்கு ஒரு நல்ல தலைவரை தேடிக்கொண்டிருக்கிறோம். அவரது தலைமையில் நாங்கள் இதுவரை இயற்றிய நூல்களை அரங்கேற்றம் செய்ய முடிவு செய்துள்ளோம் என்றனர். அப்படியானால் என்னோடு வாருங்கள் என்ற புலவர் அவர்களை சுந்தரேஸ்வரரின் சன்னதிக்கு அழைத்து சென்றார். நேராக கருவறைக்கு சென்றவர் அப்படியே லிங்கத்துடன் ஐக்கியமாகிவிட்டார். தங்களை அழைத்து வந்தது சுந்தரேஸ்வர பெருமானே என்பதை உணர்ந்த 48 புலவர்களும் அவரையே தங்கள் தலைவனாக ஏற்றனர். இதை பற்றி அறிந்த வங்கியசேகர பாண்டியன் அந்த புலவர்களை தனது அவைக்கு வரவழைத்தான். அவர்கள் மன்னனை வாழ்த்தி பாமாலை பாடினார். இதை கேட்டு மகிழ்ந்த பாண்டியர் அவர்களுக்கு பொன்னும் பொருளும் கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் கோயிலின் வடமேற்கு திசையில் மண்டபம் ஒன்றை கட்டி கொடுத்தான். அந்த மண்டபத்திற்கு சங்க மண்டபம் என்று பெயர் சூட்டப்பட்டது. 48 புலவர்களும் சங்க புலவர்கள் என அழைக்கப்பட்டனர். எங்கிருந்தோ வந்த புதிய புலவர்களுக்கு இப்படி சலுகைகள் அளிக்கப்பட்டது மதுரை நகரில் ஏற்கனவே இருந்த பழைய புலவர்களுக்கு பொறாமையை ஏற்படுத்தியது.
எனவே வாத போட்டி ஒன்றுக்கு ஏற்பாடு செய்து புதியவர்களை தோற்கடிக்க பழையவர்கள் முடிவு செய்தனர். பாண்டியனும் வாத போட்டிக்கு ஏற்பாடு செய்தான். ஆனால் புதியவர்களின் வாத திறமைகளுக்கு முன்னால் பழையவர்களின் வாத திறமை எடுபடவில்லை. அவர்கள் தோற்றோடினர். பின் சங்க புலவர்கள் அனைவரும் சுந்தரேஸ்வரரின் சன்னதிக்கு சென்று தங்கள் புலமையை மேலும் வளர்க்க அருள் புரியும்படி வேண்டினர். சுந்தரேஸ்வர் அவர்கள் முன் முன்னர் வந்த அதே புலவர் வடிவில் வந்தார். புலவர்கள் அவரை வணங்கினார். அவர் புலவர்களிடம் ஒரு பலகையை கொடுத்தார். புலவர்களே, இந்த பலகை பார்ப்பதற்கு குறுகியது, ஆனால் மந்திர சக்தி கொண்டது. ஒரு புலவர் தனது பாடலுடன் இந்த பலகையில் அமர வரலாம். பாடல் சரியாக இருந்தால் அது இடம் கொடுக்கும். அடுத்த புலவர் ஒரு சரியான பாடலுடன் வந்தால் இது சற்று நீண்டு அவருக்கும் இடம் கொடுக்கும். நீங்கள் அனைவருமே சரியான பாடலுடன் வந்தால் 48 பேருமே அமரும் அளவுக்கு இது வளரும். நீங்கள் மாற்றாருடன் பாடல் போர் செய்ய நேரிட்டால் உங்கள் பாடல் சரியானதுதானா என்று அறிந்து கொள்ள ஒரு தராசு போல இது உதவும் என்று சொல்லி மறைந்தார். சங்க புலவர்களான நக்கீரர், பாணர் போன்றவர்கள் இதில் சரியான பாடல்களுடன் முதலில் அமர்ந்தனர். மற்றவர்களும் வரிசையாக அமர பலகை இடம் கொடுத்தது. ஆனால் அனைவரது பாடலும் ஒரே பொருளை குறிப்பதாக அமையவே ஒவ்வொருவரும் தங்கள் பாடல் எது என தெரியாமல் ஒருவருக்கொருவர் சண்டை போட்டனர். அப்போதும் சுந்தரேஸ்வரர் புலவர் வடிவில் வந்து அவரவருக்குரிய சரியான பாடலை பிரித்துக் கொடுத்தார்.